ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணி குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து ரித்திகாவோட அம்மாவும் அவங்க அத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே வச்சு இந்த அயலி இந்திராணி சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது, ஆமாம்மா நானும் அதை தான் நினச்சிருக்கிறேன், இந்த அயலியை இந்த இந்திராணி தானே இந்த குலதெய்வ கோயிலுக்கு வரவழைச்சா, அதனால இந்த கோயிலை வச்சு அவளை ரொம்பவே அவமானப்படுத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாருமே கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க கோயிலில் பார்த்தோம்னா இவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அப்போ வந்து பச்சரிசியை வந்து அவங்க குடும்பத்தார்ட்ட கொடுக்கவும், நீங்கள் வந்து உங்கள் மூத்த மருமகள்கிட்ட வந்து இதை வந்து நீங்கள் கொடுங்க பொங்கல் வைக்கிறதுக்காக அப்படிங்கும்போது, அப்போ உதயபெருமாள் சொல்கிறாங்க, எனக்கு அடுத்தது இனிமேல் எல்லாமே வந்து இந்திராணி தான், அதனால இந்த பொறுப்பை நான் அவகிட்ட தான் கொடுக்குறேன், அவ கையாலேயே அவள் வந்து இந்த பச்சரிசியை வந்து பொங்கல் வைக்கிறது கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே ரித்திகா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அடுத்ததாக பொறுப்பை நம்ம கிட்ட தானே கொடுக்கணும், ஆனால் இவர் என்னன்னா இந்திராணி கிட்ட கொண்டு கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கோவத்தோடு இருக்கும்போது உடனே வந்து ரித்திகா வந்து கண்ணை காட்டவும், அப்போ ஒரு லேடி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா இந்திராணியோட கணவர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இந்திராணி வந்து அப்படியே சோகமாயிருந்தாங்க. இதை வந்து சும்மா தனியாலாம் கொடுக்கக்கூடாது, இதை வந்து கொடுக்கணும்னு ஒரு முறை இருக்குது, அதனால புருஷ முண்டாட்டியா சேர்ந்து தான் கொடுக்கணும், இப்படி தனி மரமா இருக்கப்பட்ட நீங்களாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தவும், அப்போ சிவா வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. சிவாவும் அயலியும் போட்டு அந்த லேடியை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா கரெக்டாக வந்து அங்கே செழியன் வந்திருந்தாங்க. நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இதை பார்த்ததுமே உடனே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ இந்திராணி வந்து செழியன் கிட்ட போகவும், இப்போ செழியன் வந்து சொல்றாங்க, அங்கே பாரு இந்திராணி, நான் வேணும்னு வரல, இங்கே நான் வந்து வேலை விஷயமா வந்தேன், அப்போ தான் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும், அதனால இங்கே நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் வந்து நம்ம பிரச்சனையை நீ சொல்லிட வேண்டாம், நம்ம வந்து இங்கே கௌரவமாக இருக்கணும், அதனால நம்ம பிரச்சனையை இங்கே சொல்லிடாத, வா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லவும், உடனே இந்திராணி சரின்னு சொல்லிட்டு செழியனும் இந்திராணி வராங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா ரித்திகாவும் அவங்க செல்வநாயகி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னது இந்த செழியன் கூட இந்திராணி சேர்ந்து வாராள் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தா பார்த்தோம்னா இந்திராணியும் செழியனும் சேர்ந்து அவங்க கபிலனுக்கும் அவங்க ரித்திகாவுமே வரவழைச்சி ரித்திகா கிட்ட அந்த பச்சரிசியை கொடுக்குறாங்க. அடுத்ததான் இந்திராணி வந்து அயலியை கூப்பிடும் போது அப்போ அயலியும் அவங்க கபிலனும் வராங்க. உடனே பார்த்தோம்னா ரித்திகா வந்து தடுக்கிறாங்க, எதுக்காக இவளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இப்போ இந்திராணி சொல்றாங்க, அங்கே பாரு, இது ஒன்றும் நம்ம வீடு கிடையாது, கோயிலாக்கும், இங்கேயும் உன் வேலையை ஆரம்பிச்சிடாத, யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீ பேசாம உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லவும், இதனால ரித்திகா வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ செல்வநாயகி நினைக்கிறாங்க, இந்த அயலிக்கு ரொம்ப ஓவராக தான் இந்த இந்திராணி இடம் கொடுத்துட்டு இருக்கா அப்படிங்கவும், அதே நேரத்தில் செல்லம்மா வந்து அவங்க ஜமுனா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா இந்த இந்திராணியால தான் எல்லாமே வந்து இந்த கெட்டு போய் கிடக்குது, இந்த அயலிக்கு சிவாவுக்கும் அவன் எவ்வளோ பெரிய இடத்த கொடுத்து வச்சிருக்கிறா பாரு அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது இந்த கோயிலை வச்சு இவங்களை அவமானப்படுத்தி தீரணும், இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சிவா கிட்டேயும் அவங்க அயலிக்கிட்டேயும் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்கல் வைங்க அப்படின்னு சொல்லவும், அதே மாதிரிக்கு ரித்திகா கிட்ட சொல்லவும், ரித்திகாவும் பொங்கல் வைக்கிறதுக்காக வராங்க. அப்போ ரித்திகா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா எனக்கு பொங்கல் வைக்கவே தெரியாதுல்ல அப்படிங்கும்போது, இதெல்லாம் அவங்க கூட தெரிஞ்சுக்காமே நீ இருப்ப, அதெல்லாம் போ சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா சிவா வந்து அவங்க பார்க்குறாங்க, எங்களையா வந்து இந்த மாதிரிலாம் நீ அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்கிற, உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ரித்திகா பொங்கல் வைக்க தெரியாம அவங்க வந்து திணறிட்டு இருக்கும்போது இங்க பார்த்தோம்னா வந்து சிவாவும் அயலியும் தான் காட்டுறாங்க. அப்போ சிவா வந்து அயலி கிட்ட வந்து தப்பு தப்பா பொங்கல் வைக்க சொல்லிட்டு இருக்கவும் உடனே அயலி வந்து பாக்குறாங்க. உடனே சிவா கண்ணா காட்டுறாங்க. அப்போ அயலி சொல்றாங்க, தயவு செய்து கொஞ்சம் பேசாம இருங்க, அவ பாவங்க அப்படிங்கும்போது அவளா பாவம் நம்மளை எப்படி கஷ்டப்படுத்துனா பேசாம இரு அப்படின்னு சொல்லவும் தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி அரிசியை தூக்கி போடு அப்படிங்கிறாங்க. உடனே ரித்திகா அதை கேட்டுட்டு ஓஹோ இப்படிதான் பொங்கல் வைக்கணும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் பானையில ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா தண்ணியை ஊத்தாமையே அவங்க அரிசியை போட்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு சிவா சந்தோஷப்படவும் கொஞ்ச நேரத்தில் அரிசி வந்து கறி ஆரம்பிச்சிருது. கறி ஆரம்பிச்சதுமே புகையாக வந்துட்டு இருக்கவும் என்ன பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு செல்வநாயகி ரித்திகா போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா அயலியும் சிவாவும் சேர்ந்து பொங்கலை சூப்பராகவே வச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு உடனே ஜமுனாவும் செல்லம்மாவும் போட்டு ரித்திகாவை திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடி நீ பண்ணி வச்சிருக்கிற, ஒரு பொங்கல் கூட உனக்கு வைக்க தெரியாதா? பொங்கலில் போய் வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் தண்ணியை ஊற்றணும், நீ என்னென்ன அரிசியை போட்டு வச்சிருக்கிறீ அப்படிங்கவும் உடனே ரித்திகா வந்து சிவா முறைச்சு பார்க்கும்போது சிவா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஆக மொத்தத்துல இவன் வேணும்னு தான் இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஜமுனாவும் செல்லம்மாவும் போட்டு ரித்திகா போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. நீ ஏன் தான் அப்படிலாம் இருந்துட்டு இருக்க தெரியல, நானும் உன்ட்ட படிச்சு படிச்சு சொல்லிட்டேன், இவங்க எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னா நீ இப்படிலாம் பண்ணணும்னு, ஆனா நீ செய்யறது எல்லாமே ஏடா கூடமா தான் இருக்குது அப்படிங்கவும் அம்மா என்னம்மா என்ன போட்டு திட்டிட்டு இருக்கிற, நான் தான் சொல்லிட்டு இருந்தோம்ல எனக்கு பொங்கல் வைக்க தெரியாதுன்னு, நீ தானே வலுக்கட்டாயமா வந்து நீ வச்சுட்டு வா அப்படின்னு சொன்ன, எனக்கு என்ன தெரியுமா, நான் என்னைக்கு வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது ஆமாண்டி ஒரு வயசு பொண்ணுக்கு ஒரு பொங்கல் வைக்க கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், இதெல்லாம் என்னுடைய தப்பு தான் அப்படிங்கவும் செல்வநாயகியும் போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க உங்க பொண்ணுக்கு ஒரு பொங்கல் கூட வைக்க தெரியாதா, இப்படிதான் உங்க பொண்ணை நீங்க வளர்த்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிடுவோம். இதை பார்த்ததுமே வந்து ஜமுனாவுக்கும் செல்லம்மாவுக்கும் என்ன பண்ணுதுன்னு தெரியல, ஆளாளு கிட்ட இப்படி திட்டு வாங்க வைக்கிறதே உன்னுடைய வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்க பார்க்கும்போது சிவாவும் அயலியும் வந்து சூப்பராகவே பொங்கல் வச்சனால அந்த பொங்கல் எடுத்துட்டு நேராக குலதெய்வ கோயிலுக்கு போறாங்க. அப்ப இந்திராணி சொல்றாங்க, அந்த கடவுள் யார் யார் கையில வந்து பிரசாதம் வாங்கணும்னு சொல்லி நினைக்கிறாரோ அவங்க கையால தான் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே உடனே வந்து அவங்க ஜமுனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரு அவ வந்து உன்னதான் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது எனக்கு நல்லாவே தெரியுதுமா அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா பொங்கலை வந்து எடுத்துட்டு வாங்க அப்படிங்கும்போது உடனே வந்து இந்திராணி சிவா கிட்டே அயலிக்கிட்டு சொல்றாங்க, உங்க கையால் அந்த பொங்கல் பானையை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் சிவாவும் அயலியும் அந்த பொங்கல் பானையை எடுத்துட்டு போறாங்க. அந்த பொங்கலை வச்சு சாமிக்கு வந்து அவங்க படைக்கவும் இதை பார்த்துட்டு ரித்திகா அதுக்கப்புறமா செல்வநாயகி ஜமுனா எல்லாருமே வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. உன் கையால சாமிக்கு பொங்கல் வச்சு படைக்கிறதுக்கு விட்டுட்டு அந்த அயலி கையால பொங்கல் போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் இன்னும் இல்லாது கொஞ்சம் நல்லபடியா நீ நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா அவங்க சாமி வந்து அவங்க இதெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுக்கிட்டு அப்போ வந்து இந்திராணியும் செழியனையும் கூப்பிடவும் அவங்க ரெண்டு பேருமே போறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் மாலையை கொடுக்குறாங்க. இதை வந்து சாமி சன்னிதானத்துக்கு முன்னாடி இங்க ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கிடுங்க, ஏன்னா உங்களுக்கு தான் வந்து அதாவது செங்குட்டுவன் குடும்பத்துல இருந்து அடுத்த முதல் மரியாதை உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லவும் உடனே செழியனும் அவங்க இந்திராணி கையிலேயே மாலையை கொடுக்கவும் அவங்க மாலையை வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் போடாம அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ உடனே சிவாவும் அயலியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ இவங்க கூடிய சீக்கிரத்துல ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடணும், அது எல்லாமே இது ஒரு அறிகுறியா தான் இருக்குது, அந்த கடவுளே வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து வச்சிடணும் அப்படிங்கும்போது இங்கே பார்த்தோம்னா செல்வநாயகி ரித்திகா இவங்கள தான் காட்டுறாங்க. ஐயோ என்னதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோமோ அதெல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னக்கா பார்த்துட்டே இருக்கிறீங்க, மாமா கழுத்தில் மாலையை போடுங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ இந்திராணி வந்து எல்லாருமே அங்கே ஊர் ஜனங்க அவ்வளோருமே இருக்கிறதுனால அவங்களும் எதுவுமே பேசாமல் இந்திராணி பார்த்தோம்னா அவங்க செழியன் கழுத்தில் மாலையை போட்டு விடுறாங்க. அதே மாதிரிக்கு செடின்னு பார்த்தோம்னா அவங்களும் இந்திராணி கழுத்தில் மாலையை போட்டு விடவும் பாவி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியும் நம்ம அப்பா அம்மா வந்து இப்படி ஒன்று சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். இதை பார்த்துட்டு அயலி சிவாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க குங்குமத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த குங்குமத்தை அவங்க நெத்தியில வச்சு விடுங்க அப்படிங்கவும் செழியன் வந்து பார்த்தோம்னா இந்திராணி நெத்தியில அவங்க பொட்டு வச்சு விடுதாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சிவாவும் அயலி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். அதே பேர் வரைக்கும் உதய பெருமாளும் சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா இங்கே அயலி சிவா கிட்டேயே வந்து அவங்க சாமியோட மாலையை கொடுக்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கிடுங்க அப்படின்னு சொல்லும் போது அதே நேரத்தில் ரித்திகா கபிலன் கிட்ட அவங்களும் மாலையை கொடுக்கவும் அவங்ககிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க மாலையை நீங்களும் மாற்றிக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்துட்டு உடனே வந்து செல்வநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லா இதுவுமே என் பையனுக்கும் என் மருமகளுக்கு தான் கிடைக்கணும். ஆனால் அந்த முதல் மரியாதை அந்த இந்திராணிக்கு செழியனுக்கு கிடைச்சது மட்டும் இல்லாமல் இது கூட இந்த அயலி சிவாவுக்கு வேறையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோட இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு வந்து எழுதி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்துங்க பார்த்தோம்னா ஜமுனாவும் செல்லம்மாவும் தான் காட்டுறாங்க. இங்கே என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. முதல் மரியாதைங்கிறது நம்ம மாப்பிள்ளைக்கும் நம்ம பொண்ணுக்கு தானே கிடைக்கணும். ஆனா அங்க பாரு இந்திராணிக்கும் செழியனுக்கும் கிடைச்சிருக்குது. அது மட்டுமா கூட அந்த சிவா வாயிலையும் இதெல்லாம் என்ன பண்றதுக்கே தெரியல, பாக்குறதுக்கே எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா எல்லாருமே வந்து அங்க இருந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து செழியன் வந்து அங்க தனியா நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப அயலி சிவாவும் வராங்க. என்ன மாமா எதுக்காக இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க தனியா, அக்கா கிட்ட போய் பேசுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்ததா என்ன நடக்க போறதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.